வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு மிகப்பெரிய அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அதாவது மாவீரன் அன்பாக்சிங். மாவீரன் அன்பாக்சிங்னா சும்மா சொல்கிறேன், இது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் எப்படி வரேங்கிறத. அதாவது உங்களுக்காக ரெண்டு பீன் பேக் வச்சுருக்கிறேன். அதாவது நிறைய பேர் பீன் பேக்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும், சிலர் தெரியாமலும் இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பீன் பேக்னா என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் இது மூலியமாக கிடைக்கக்கூடிய பயன்கள் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அது கூடவே மேலோட்டமாக உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். பீன் பேக்னா ஒன்றும் கிடையாது. அதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் கம்ஃபர்ட்டாக வந்து அனுபவிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பேக் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதாவது நீங்கள் கம்ஃபர்ட்டாக வந்து உட்கார்றதுக்கு என்ன பண்ணுவீங்க, சேர் ஆர் சோஃபா வந்து பயன்படுத்துவீங்க. சோஃபாவில் கூட வந்து அந்த அளவுக்கு, அதாவது எக்ஸ்ட்ரீம் லெவல் உச்சக்கட்ட கம்ஃபர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் ஒரு பீன் பேக் அதை வந்து கொடுக்க முடியும், உச்சக்கட்ட கம்ஃபர்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். அதை பற்றி ரொம்ப ஆழமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். உங்களுக்காக ரெண்டு பீன் பேக் நான் வாங்கி வச்சுருக்கிறேன். பீன் பேக்கை பொறுத்த மட்டும் இது வந்து அமேசான் மூலியமாக வாங்குறது. அமேசான்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய செல்லர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு சில டுபாக்கு ஒரு குவாலிட்டி இல்லாத பீன் பேக் வாங்கினீங்கன்னா உழைப்பு வந்து கம்மியாக கொடுக்கும். அதாவது பீன் பேக் வந்து நம்ம வாங்கும்போது பார்க்க வேண்டிய விஷயம், குவாலிட்டி அதிகமாக கொடுக்கணும், தென் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கான்னு பார்க்கணும். அதாவது பெரிய பட்ஜெட்டுக்கு போகக்கூடாது, ஒரு சாமானியன் வாங்கக்கூடிய விலைக்கு இருக்கக்கூடிய ஒரு பீன் பேக்காக இப்படி நல்ல பீன் பேக்காக பார்த்து வாங்குறதுங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நண்பா, இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு வழியாக நம்ம அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு இந்த பேக் எடுக்கிறேன் பாருங்க. அதை பார்க்கும்போது லைட்டாக ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது பீன் ஷேப்பில் இருக்கிறனால தான் இதை பீன் பேக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, உள்ளாடி கொஞ்சம் நிறைய விஷயங்கள் ஃபில் பண்ணியிருப்பாங்க. அதை பற்றி நம்ம அப்புறமா பார்த்துடலாம் உங்கள் கம்ஃபர்ட்டுக்காக. வெளிப்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாத் இல்லைனா லெதரால் வந்துட்டு உங்களுக்கு அழகான ஒரு பேக் ஷேப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இதை பீன் பேக்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு இந்த பேக்கை நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இன்னொரு கலர் நான் உங்களுக்கு வாங்கி வச்சுருக்கிறேன். இது வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் வரும், ரொம்ப சீப்பாக இருக்கும். சோஃபாவை விடவும் பெரிய லெவல் கம்ஃபர்ட், உச்சக்கட்ட கம்ஃபர்ட் வந்து இது கொடுக்கும். அதை இன்னும் ரொம்ப சிம்பிளாக எளிமையாக சொல்கிறேன். சோஃபாவில் வந்து நீங்கள் நினச்ச மாதிரி நினச்ச போஸ்டரில் வந்து உங்களால் வந்து உங்கள் பாடி அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது. ஆனால் பீன் பேக் மூலியமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். நான் ஒரு சாம்பிள் நான் காமிக்கும் போது உங்களுக்கு அது புரிய வரும். நண்பா, இதோட கம்ஃபர்ட் எந்த மாதிரி இருக்குங்கிறத சாம்பிள் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கில் இருக்கிறனால நிறைய பேர் பீன் பேக் வாங்குறாங்க, நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்க. ஸோ அப்போ தெளிவாக ஒரு நல்ல ஒரு பீன் பேக்கை எப்படி சூஸ் பண்ணணுங்கிறத சொல்லித்தரேன். நிறைய பேர் ஏமாந்து போகிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, பீன் பேக் வரும்போது இது வந்து ஃபுல்லி ஃபில்டு பீன் பேக்கான்னு பார்த்து வாங்கணும். சிலவங்க வந்து கவரை மட்டும் வாங்கிடுவாங்க. அப்போது பீன்ஸ், அதாவது ஃபுல்லி ஃபில்டு பீன் பேக்காக அது இருக்காது, கவர் மட்டும் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் அதை ஃபில் பண்ணுறதுக்கு அதுக்கான தனி விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி ஏமாந்து போகிறாங்க. தென் நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு அது ஒர்த்தா, அது நிறைய நாள் லைஃப் வந்து வருமானு பார்த்துக்கோங்க. அது எப்படி பார்த்து வாங்கணும்னா நல்ல லெதரான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லெதரோட குவாலிட்டி பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரியும். இது வந்து ஃபாக்ஸ் லெதரால் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் வரும். தென் இதோட கீழ் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபில் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து எந்த மாதிரி பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை பொறுத்த மட்டும் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சிப் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி அது இன்கேஸ் வந்து அது உடஞ்சி போனால் அதுக்கு இன்னொரு பாதுகாப்பு மாதிரி இன்னொரு விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சிப்புக்கு அப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்கேஸ் சிப்பு வந்து அத்து போனால் கூட இன்னொரு பாதுகாப்பு நம்ம கொடுத்துருக்காங்க. தென் ஸ்டிச்சிங் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பேக்கை பொறுத்த மட்டும் டபுள் ஸ்டிச்சிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து வாங்கணும். தென் ஹைட் ரேஷியோ, ரொம்ப ஹைட்டானவங்களுக்கு அது செட் ஆகுமா அதை பார்த்து வாங்க வேண்டியது இருக்கும். ஈஸியாக க்ளீன் பண்ண முடியுமா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பார்த்து வாங்க வேண்டியது இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகுதுன்னா ஒரு 10 பீன் பேக்கோட லிஸ்ட்டு வந்து நம்ம வீடியோக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், சரியா? இனி வந்து இது வந்து ஏன் கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம், அவங்க லேப்டாப் மூலியமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சாம்பிளுக்கு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களுக்கு வந்து டயர்டை வந்து தெரியாது, ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒர்க் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் இன்கேஸ் ரொம்ப டயர்டாக இருக்குன்னு வச்சுப்போம், ஒரு சோஃபாவோ இல்லை சேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால முழுமையான ரெஸ்ட் அண்ட் கம்ஃபர்ட்டை வந்து எடுக்க முடியாது. ஆனால் இந்த பீன் பேக்கில் வந்து அந்த கம்ஃபர்ட், அதாவது கம்ஃபர்ட்டோடைய உச்சக்கட்டத்தை அனுபவிக்கலாம். இன்கேஸ் ரொம்ப டயர்டாக கூட அவங்க தூங்கிடலாம் அப்படி, அந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டை வந்து இது கொடுக்கும். இதுக்காக தான் பீன் பேக்கை வந்து வாங்குறாங்க. இப்போ உங்களுக்கு விஷயம் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமா இந்த பீன் பேக் வந்து வாங்குறதுக்கு காரணம் வந்து சிலவங்க வந்து வீடு வந்து ரொம்ப அழகுபடுத்துறது, ஸ்டைலாக வந்து இருக்கணும், அந்த மாதிரி சிலர் வந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு காரணம். இதை தாண்டி மெயினான விஷயம் கம்ஃபர்ட் தான். தென் லைட் வெயிட்டாக இருக்கும். அதாவது சோஃபாவை வந்து நீங்கள் நினச்ச மாதிரி தூக்க முடியாது, ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இது வந்து லைட் வெயிட்டாக இருக்கும், எங்கே வேணாலும் ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம், ஃபன்னாக இருக்கும். வீடை டெக்கர் பண்ணுறதுக்கு ரேட்டு படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் ரொம்ப சீப்பாக இருக்கும், லைஃப் அதிகமாக கொடுக்கும் ரேட் படி பார்க்கும்போது. தென் உங்கள் பாடி எந்த போஸ்டரில் வேணாலும் நீங்கள் சாஞ்சு உட்காந்து எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீஃப் பண்ணிக்கும். மெயின்டைன் பண்ணுறது ஈஸி, ஏன்னா கவரை வந்து ரிமூவ் பண்ணி நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி விஷயத்துக்காக தான் இந்த பீன் பேக் வாங்குறாங்க. ஸோ இதை வந்து அனுபவிச்சவங்களுக்கு தெரியும் இதோட உச்சக்கட்ட அந்த கம்ஃபர்ட் லெவலை. நண்பா, இனி இந்த பீன் பேக் உங்களுக்கு தேவைப்பட்டால் இதோட பை லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். டாப் 5ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் லைஃபும் அதிகமாக கொடுக்கக்கூடிய லிஸ்ட்டு வந்து கொடுக்குறேன், சரியா? அது வந்து ரொம்ப ஒரு சாமானிய மக்களும் வாங்கக்கூடிய ஒரு ப்ரைஸிங்கில் தான் இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இந்த கம்ஃபர்ட்டை அனுபவிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சோஃபா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பாக பிடிக்காது. ஏன்னா சோஃபாவில் அந்த அளவுக்கு அந்த எட்ஜில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கம்ஃபர்ட் வந்து கொடுக்காது. இதில் அந்த லெவல் கம்ஃபர்ட் வந்து கொடுக்கும். அனுபவிச்சவங்களுக்கு அந்த விஷயம் தெரியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் எந்த வித ப்ரொமோஷனும் எதுவும் நான் பயன்படுத்தலை, அந்த பிராண்ட் பேர் கூட நான் சொல்லலை. ஸோ அதனால் உங்களுக்காக ஒரு 5, அதாவது பீன் பேக் வந்து செலக்ட் பண்ணுறதுல தவிக்கிறவங்களுக்கு ஒரு 5 லிஸ்ட்டு வந்து கொடுக்குறேன். அதுவும் நான் பிராண்ட் பேர் நான் சொல்லலை, ப்ரொமோஷன் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் லிஸ்ட் வந்து கீழே கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸில் சந்திக்கலாம். Keep supporting.